ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஐம்பத்தி நாலாம் சங்கீதம் ஆறாவது வசனத்திலே வர வாசிக்கிறோம். உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன், கர்த்தாவே உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சீப்பூரார் என்ற ஜனங்கள் சவுல் ராஜாவிடம் கடந்து வந்து தாவீது தங்களிடம் ஒளித்துக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லுகிறார்கள். நம்முடைய ஊர் மொழியை நான் சொல்ல வேண்டுமானால், தாவீது தேசத்தின் தலைவரிடம், உயர் அதிகாரியிடம் கடந்து சென்று போட்டு கொடுத்து விடுகிறார்கள். ஆகையால் தாவீது சொல்லுகிறார், அந்நியர் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள், கொடியர் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள் என்று. இப்படி நம்முடைய வாழ்க்கையிலும் அநேகர் அந்நியர்களாக நமக்கு விரோதமாக எழும்புவார்கள். நமக்கே தெரியாமல் நம்முடைய மேல் அதிகாரியிடம் சென்று நம்மை பற்றி இகழ்வாக சொல்லிவிடுவார்கள். கூடவே இருந்து கொண்டு நல்ல நல்ல வார்த்தைகளை பேசுகிறவர்கள் போல் காணப்பட்டு நயவஞ்சகமாக நமக்கு விரோதமாய் அநேகர் எழும்பலாம். தாவீதின் வாழ்க்கையும் கூட அப்படிதான் காணப்பட்டது. ஆகையால் தான் ஒருமுறை தாவீது சொல்லுகிறார், என்னை நிந்தித்தவன் சத்துரு அல்ல, அப்படி இருந்தால் சகிப்பேன். எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகைஞன் அல்ல, அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன். எனக்கு சமனான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையிலும் கூட தன் கூடவே இருந்த யூதாஸ் காரியோத்து அவருக்கு விரோதமாய் தன் குதிங்காலை உயர்த்தினான் என்று சொல்லிப்பார்கள். நான் இங்கு தாவீது இப்படிப்பட்ட நபர்கள் தன்னை சூழ்ந்து கொண்டிருக்கும் போது தனக்கு விரோதமாய் செய்கிறவர்கள் தன்னை சுற்றிலும் இருக்க இருக்கிறதான அந்த நேரத்திலே அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தருக்கு உற்சாகத்துடன் பலியிடுவேன் என்று. அவருக்குள்ளாக இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையில் எப்படி உற்சாகம் காணப்பட்டது? அநேக நேரங்களிலே சூழ்நிலைகள் நிமித்தமாக நாம் உற்சாகத்துடன் கர்த்தருக்கு பலியிடுவதில்லை. சோர்வடைந்தவர்களாக, கலக்கமுற்றவர்களாக, உள்ளம் உடைக்கப்பட்டவர்களாக, முறுமுறுப்போடு கூட அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் கர்த்தருக்கு துதி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை, காணிக்கை பலிகளை நாம் செலுத்துகிறோம்.
அப்படி தேவ பிள்ளைகள் இருக்கக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் வாஞ்சிக்கிறார். தாவீதை போல எல்லா சூழ்நிலையிலும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உற்சாகத்துடன் கர்த்தரை துதிக்க வேண்டும். கர்த்தரை துதிக்கும் போது எப்பொழுதும் உள்ளத்தில் குதூகலமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உற்சாகமும் தானாக உண்டாகிறது. கர்த்தரை எக்காலத்திலும் துதிப்பேன் என்ற நிலையில் தேவ ஜனங்கள் காணப்பட வேண்டும். ஆதி அப்போஸ்தலராகிய பவுலும் சீலாவும் தங்களுக்கு நேரிட்ட அந்த உபத்திரவத்தில் சந்தோஷத்தோடு கர்த்தரை துதித்து பாடினார்கள். இப்படி நமக்கு மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நமக்கு முன்பாக இருக்கிறது. தாவீது உற்சாக பலியிட்ட பிற்பாடு என்ன நடந்தது என்று சொல்லி அடுத்த வசனம் மிகவும் அழகாக சொல்லுகிறது. அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்கள் நீதி சரிகட்டுதலை கண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். இது போலதான் கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் கடந்து செல்லுகிற எப்படிப்பட்டதான சூழ்நிலையாக காணப்பட்டாலும் உற்சாகத்தோடு கூட நீங்கள் காணப்பட வேண்டும். பயப்படும் நாளில் கர்த்தரை நம்புங்கள். அவரே உங்களை ஆதரிக்கிறவர். உற்சாகத்துடன் அவருக்கு பலிகளை செலுத்துங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு இருக்கிற சகல விதமான நெருக்கத்தை முற்றிலுமாக நீக்கி போடுவார், விடுவிப்பார். உங்கள் சத்துருக்கள் நீதி சரிகட்டுதலை உங்கள் கண்கள் காணும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தெய்வ சமூகத்திலே கடந்து வரும் பொழுது உற்சாகத்தோடு கூட கர்த்தருக்கு பலி செலுத்துங்கள். துதியின் பலியை செலுத்துங்கள், சந்தோஷத்தின் பலியை செலுத்துங்கள். கர்த்தருக்கு அப்படி செலுத்துகிறதான பொழுது கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கட்டளிடுவார். உங்கள் வாழ்க்கையில நன்மைகளையும் செழிப்பையும் கர்த்தர் கொடுத்து கர்த்தருக்கு மகிமையாய் வாழும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிங்கள். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. சங்கீதக்காரர் தாவீது சொன்னது போல உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன், கர்த்தாவே உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது சொன்னது போல உற்சாகத்தோடு கூட மிகவும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் எப்பொழுது நாங்கள் கடந்து வந்து உமக்கு ஆராதனை செய்ய, உம்முடைய நாமத்தை துதிக்க, உமக்கு பலி செலுத்த அப்படிப்பட்ட கிருபைகளை தேவநீர் கொடுப்பீராக. அப்படி நாங்கள் செய்கிறதான பொழுது எங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற சகல விதமான நெருக்கங்களையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் கண்ணீரையும் கர்த்தர் மாற்றுகிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நாங்களும் அப்படி வாழ்ந்து உம்முடைய சித்தம் செய்ய ஒரு விசை கூட எங்களை அர்ப்பணிக்கிறோம். உற்சாக பலியினால் நிரப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.